Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி.எஸ். நடராஜன், முதியோர் நல மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி எடுத்துகிட்ட டாபிக் எப்படின்னா, முதுமையில் வந்து silent disease are more common. முதுமைக்குன்னு வயசான காலத்தில் மறைந்திருக்கும் நோய்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். உதாரணமாக பிபி, சுகர், தைராய்டு ப்ராப்ளம், சத்துணவு குறைவு, கேன்சர், Osteoporosis, அது எலும்பு வலிமை இழத்தல், நிறைய டிசீஸில் சைலண்ட்டாக இருக்கும், சிம்டம்ஸும் இருக்காது. போய் பார்த்து திடீர்னு போய் பார்த்தா பிபி செக் பண்ண அதிகமாக இருக்குது, சுகர் அதிகமாக சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக இந்த வாட்டி எடுத்துக்கிறது Osteoporosis, அது எலும்பு வலிமை இழத்தல். ஏஜான எல்லா ப்ராப்ளம் வரும், கண் பார்வை குறையும், காது மந்தமாகும், அது மாதிரி எலும்பும் வீக் ஆயிரும். அது எலும்பு வயசாச்சுன்னு சொல்லுவோம். ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், சார் இப்படி சைலண்ட் டிசீஸ் சொல்கிறீங்களே, இந்த Osteoporosis எப்படி கண்டுபிடிக்கிறது, what is early symptoms, how to make a diagnosis? இது நல்ல ரீசனபிளான கொஷின் தான் நான் சொல்கிறேன். ஏஜ் ஆக என்னென்னா உடம்புடைய பொருள் திணிவு, போன் மினரல் டென்சிட்டி குறைஞ்சிரும். போனோட டென்சிட்டி குறைய குறையணும் போன் வீக் ஆயிரும். போன் வீக் ஆனது என்ன ஆகுன்னா அந்த போன் இருக்கிற இடத்துல வலி வரும், கீழே கொஞ்சம் விழுந்தா கூட pain, severe pain, sometime even ஃப்ராக்சராக வந்துருக்கும். ஸோ இந்த Osteoporosis எலும்பு வலிமை இழத்தலுக்கு தனியாக இதுதான் சிம்டம் சொல்ல முடியாது. பிபினா கிடினஸ் வரும், பிபினா செஸ்ட் பெயின் வரும், சுகர்னா யூரின், அப்படியெல்லாம் சிம்டம்ஸ் இருக்கும். பட் இந்த Osteoporosis இதுக்கு தனி சிம்டம்ஸ் கிடையாது. அதெல்லாம் நிறைய பேர் கண்டுபிடிக்க முடியாது. நிறைய பேர் சார் வயசானா அப்படி தான் இருக்குன்னு சொல்லி விட்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை. இப்போ பொருள் தண்ணி குறையிறது யார் யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தோம்னா முக்கியமாக ஏஜ் ஆக ஆக இந்த டென்சிட்டி கொஞ்சமாக குறையும். அடுத்தது பெண்களுக்கு தான் அதிகம் வரும். எப்படின்னா பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இருக்கிறவர்களும் போன் டென்சிட்டி நல்லா இருந்துட்டு இருக்கும். ஒரு மெனப்பாஸ் வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி மெனப்பாஸ் வந்ததுக்கப்புறம் ஈஸ்ட்ரோஜன் குறைஞ்சிரும். ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைஞ்ச உடனே போன் டென்சிட்டி குறைய ஆரம்பிச்சிடும். அப்புறம் பெண்களுக்கு ஏர்லி மெனப்பாஸ், நார்மல் மெனப்பாஸ் மாதவிடாய்ங்கிறது ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டியில் வரும். இப்போ ரீசெண்டாக பார்க்கலாம் ஒரு ஃபார்ட்டிலே மெனப்பாஸ் வந்தது. அவங்களுக்கு Osteoporosis வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து எந்த எக்ஸசைஸ் பண்ணாமல் டோட்டலி பெட்ரிடன், முக்கியமாக elderly பேஷண்ட்ஸ், இப்போ Parkinson patients, stroke patients totally bedridden, அவங்களுக்கு இந்த வாய்ப்பு வராமல் இருக்கும். இன்னொன்று ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணுறாங்கன்னா, ஏஜ் ஆக ஒரு வருஷத்தில் ஏஜ் ஆக கொஞ்சமாக ஹைட் கொஞ்சம் குறையும். ஆனால் த்ரீ சென்டிமீட்டர் கீழே குறைஞ்சதுன்னா you're more prone for osteoporosis. சில பேர் தெரியும்னா excess alcohol, coffee tea four or five times coffee tea சாப்பிட்றது, ஆல்கஹால் சாப்பிட்றது, அப்புறம் வந்து ஸ்டீராய்ட்ஸ். ஸ்டீராய்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு இந்த அலர்ஜி கொடுக்கறது, ஸ்கின்னு கொடுக்குறது, அது ரொம்ப நாள் எடுத்துக்கூடாது. இப்படி பல காரணங்களாலேயே Osteoporosis வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதுக்கு எதுக்கு சிம்டம்ஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ எப்படி நான் டயக்னோஸ் பண்ணுறதுன்னா, உங்களுக்கு ஏஜில் உடம்பெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் தான் கீழே விழுந்துருப்பீங்க, உடனே ஃப்ராக்சர் அப்படின்னா போன் வந்து வீக் ஆயிருக்குன்னு அர்த்தம். உடனே டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணி பாருங்க. அந்த நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஒன்றும் வேண்டாம், போய் பிளைன் எக்ஸ்ரே எடுத்தீங்கன்னா போதும். ஆனால் அந்த எக்ஸ்ரேல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏர்லியரை சொல்ல சொல்ல முடியாது. இந்த bone density thirty to fifty percent குறைஞ்சா தான் எக்ஸ்ரேல தெரியும். ஸோ ஏர்லியர் தெரியாது. பட் இருந்தாலும் it gives நான் குழு, ஓஹோ உங்களுக்கு போன் டென்சிட்டி குறைஞ்சிருக்கு, மோர் ப்ரோன் ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எக்ஸசைஸ் இது not must. இப்போ அது வேறு என்ன டாக்டர் பண்ணலாம்? எக்ஸசைஸ் உங்களுக்கு ரிலையபிள்னா அடுத்து வந்து டெக்ஸா ஸ்கேன் லேட்டஸ்ட் வந்து இருக்குது. லேட்டஸ்ட் மிஷின் வந்து அதில் எல்லாம் சொல்லி போடும். உங்களுக்கு Osteoporosis இருக்கா இல்லையா, இல்லை வரதுக்கு இந்த ஏர்லி ஸ்டேஜே இருக்கா, உங்களுக்கு பாடி வெயிட் எவ்வளோ எல்லாம் சொல்லிடும். பட் எல்லா ஹாஸ்பிட்டலும் இல்லை, ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலும் இருக்குது. அதனால் அதை வந்து எல்லாரும் பண்ணிக்க முடியாது. ஸோ நான் சொன்ன ரிஸ்க் ஃபேக்டர் எடுத்துக்கிட்டு இது வராமல் தடுக்கிறது நான் சொல்கிற க்ளூ தான் முக்கியம். How to prevent osteoporosis, வராமல் எப்படி தடுக்கிறதுனா பெஸ்ட்டு வந்து எக்ஸசைஸ் தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வாக்கிங் போகிறீங்களோ, எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ, இந்த போன் வித்ட்ராயல் குறைஞ்சிரும். கால்சியம் இந்த போன் வித்ட்ராயல் கொஞ்சமாக குறைஞ்சி போன் டென்சிட்டி அதிகமாக இருக்கும். இதோட இப்போ நீ வாக்கிங் போகிறதே முடிஞ்சளவு சன்லைட்டில் போங்க. சன்லைட் டைரக்ட் சன்லைட்டில் வந்து யூவிஆர் ரேடியோ ஸ்கின்ல பட்டு அது கால்சியம் அப்சார்ப் பண்ணி calcium go to stomach helps absorb calcium. So முடிஞ்ச அளவுக்கு ஒரு half an hour forty minutes walking போங்க. அடுத்து வந்து ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ண வந்துட்டாங்க. இந்த மாதிரி பேட் ஹேபிட்னு சொன்ன பாருங்க, excessive coffee, tea, alcohol, steroids எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நிறுத்திட வேண்டியது, ஸ்டாப் பண்ண வேண்டியது. அடுத்து டயட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஈஸியாக வந்து டைஜஷனை டயட்டில் கொண்டு வரலாம். மேக்ஸிமம் தெரியும் எந்தெந்த டயட்டில் கால்சியம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா cheapest and best only milk தான். ஸோ காலையில் ஒரு டம்ளர் மில்க், நைட்டு ஒரு டம்ளர் மில்க். இல்லை டாக்டர் மில்க் எனக்கு ஒத்துக்காது, மில்க் சாப்பிட்ட டயரியா வேணும். ஸோ ஒரு கேர்டு எடுத்துங்க, ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. இல்லை எனக்கு இதெல்லாம் பிடிக்கலன்னா டெய்லி ஒரு கால்சியம் டேப்லெட், ஒரு five hundred milligram calcium tablet எடுத்துக்கிட்டா கூட உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் இருக்கும். அடுத்து வெஜிடபிள்ஸ் வந்து காய்கறி கீரை தான் பெஸ்ட்டு. இதில் உள்ள முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, நம்ம சாப்பிட கருவேப்பிலை வேண்டாம்னு தூக்கி போட்டுறோம். அந்த கருவேப்பிலை மேக்ஸிமம் சுண்ணாம்பு சத்து, மேக்ஸிமம் கால்சியம் கீரையில் தான் இருக்குது. கருவேப்பிலை இருக்குது, மற்ற எல்லா கீரையிலும் இருக்குது. மில்லட்ஸ் சிறுதானியம் எடுத்திங்கன்னா ராகில் நிறைய கால்சியம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப முக்கியம். மில்லட்ஸ் நிறைய சாப்பிடுங்க, கீரை வெஜிடபிள் நிறைய எடுத்துங்க. நான்வெஜ் சாப்பிடணும்னா மீன், நண்டு, இறால் இதெல்லாம் நிறைய கால்சியம் இருக்குது. ஸோ இது ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எலும்பை வலிமை இழத்தல் அவசியம் வராமல் தடுத்துடலாம். ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டிஃப்யூஸ் பாடி பெயின் அது மாதிரி ஒரு எக்ஸ்ரே எடுத்து பாருங்கள். இல்லை டாக்டர் ஒரு கால்சியம் டேப்லெட் தருவார். இல்லை நீங்கள் ரெகுலராக நான் சொன்ன மாதிரி வாக் போங்க, சன்லைட்டில் போங்க, கால்சியம் ரிச்சான உணவு எடுத்துக்கொள்ளுங்க. போன் ஸ்ட்ராங் ஆகி நம்ம நீண்ட நாட்கள் நலமாய் வாழ முடியும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.